இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நீயே இரவை பகலில் கோர்க்க செய்கிறாய், மேலும் பகலை இரவிலும் கோர்க்க செய்கிறாய். இன்னும் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை நீயே வெளியாக்குகின்றாய், உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளியாக்குகின்றாய். மேலும் நீ நாடுபவர்களுக்கு கணக்கின்றி வழங்குகிறாய். இப்போ அல்லாஹ் இங்கே அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பற்றி சொல்கிறான். எல்லாமே என் அதிகாரத்தில் தான் இருக்கு. பகலை இரவை என்ன பண்ணுறான்? பகலுக்குள்ளே நுழைக்கிறான். அந்த பூமியை ரொட்டேட் பண்ணுறான். பகலை இரவில் ரொட்டேட் பண்ணுறான். உயிர் அற்றதிலிருந்து உயிர் உள்ளதை வெளியாக்குறான். உயிரற்றது எது? உயிர் இல்லாததிலிருந்து உயிர் உள்ள பொருளை வெளியாக்குறான். என்னது? கொட்டை. மாங்காய் கொட்டை இருக்குல்ல, செத்து போயிடுச்சு. கொண்டு போய் வெயிலில் காய போட்டேன்னு வச்சுக்கோ, இன்னும் செத்துருச்சு, காஞ்சி கருவாடாயிருச்சு. ஆனால் காய வச்ச கொட்டையை போட்டால் தான் விதைக்கும். ஈரமாக உயிரோடு இருக்கு பாரு, அந்த கொட்டையை போட்டால் விதைக்காது. விதைகள் விதைன்னு வச்சுருக்காங்களா, அது எல்லாமே பாரு காஞ்சிருக்கும். விதைன்னு போடுற செடியோடைய விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து பாரு, எல்லாமே காஞ்சிருக்கும். அப்போ ரூல் என்ன? அல்லாவுடைய ரூல் என்ன? சாகடிச்சா தான் அதில் உயிரே வரும். அந்த காஞ்சி போன விதையை கொண்டு போய் நீ மண்ணில் வச்சின்னா அதிலிருந்து உயிருள்ள ஒரு மரத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துறான். இது வேற யாருனாலையுமே செய்ய முடியாது. இதுக்கு உயிர் இல்லை, இதிலிருந்து ஒரு உயிர் உள்ள பொருளை வெளிப்படுத்த முடியாது. புரியுதா? இது மனுஷனால செய்ய, மனுஷன் கண்டுபிடிச்சாங்கிறான்ல, ஒரு பொருளை கூட உயிர் உள்ள ஒரு பொருளை மனுஷனால உருவாக்க முடியாது. உயிர் அற்றதிலிருந்து உயிர் உள்ள பொருளை மனுஷனால உருவாக்கவே முடியாது. ஒரு உயிர்லேருந்து இன்னொரு உயிர் உருவாக்க முடியும். புரியுதா? மனுஷன் கோழியுடைய ஒரு இதை எடுத்து அதிலிருந்து ஒரு பொருள் உருவாக்கிடுவான். ஆனால் உயிரே இல்லாத ஒரு பொருள்லேருந்து உருவாக்க முடியாது. இது வந்து அல்லாஹ் தான் செய்வான். உயிர் உள்ளதிலிருந்து உயிர் அற்றதையும் வெளியாக்குகிறான். இப்போ அந்த கொட்டைகள் எங்கேருந்து வருது? உயிர் உள்ள பொருள்லேருந்து உயிர் அற்றது வெளியே வருது. என்ன படைப்பாளன் அல்லாஹ். மேலும் நீ நாடுபவர்களுக்கு கணக்கின்றி வழங்குகிறாய். எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. நான் விரும்பினா யாருக்கு வேணாலும் எவ்வளோ வேணாலும் கொடுப்பேன். என்னை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது.